அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சலக்கண பத்ததி ஜோடர் ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு விதமான அட்சலக்கண பத்ததி ஜோட முறை சார்ந்த அட்சயத்தகவலை பதிவிட்டு இருக்கோம். ஜோடர்களும் டாக்டர்களும் ஒன்று எப்படின்னு கேட்குறீங்களா? டாக்டரை போய் நம்ம போய் உட்காந்து சார் வயிறு வலிக்கு அப்படின்னு சொன்னோம்னா நேற்று என்ன சாப்பிட்டேன்னு கேட்பார். என்ன கேட்பார்? என்ன சாப்பிட்ட அப்படின்னு கேட்பார். வயிற்று அமுக்கி பார்ப்பார். அதற்கப்புறம் நம்ம சொல்கிறதன் கணப்படியில் பார்த்திங்கன்னா அவர் வந்து ப்ரீட் பண்ணி மெடிசன் சொல்லி கொடுப்பாங்க. சரிங்களா? அதுபோல் நம்ம வாழ்க்கையில் இன்றைக்கி நமக்கு என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம அன்றாட வாழ்வியலில் இந்த வானவியல் நட்சத்திரங்கள் இன்றைக்கி எங்கே மூவிங் ஆகி போய்கிட்டு இருக்காங்க, எந்த திசையில் போய்கிட்டு இருக்காங்க, எப்படி போய்கிட்டு இருக்காங்க நம்ம ஜாதகத்துக்கு அப்படின்னு இன்றைய வயதின் லக்னம் அப்படிங்கிற அடிப்படையில் பார்க்கும் பொழுது இலகுவாக கண்டுபிடிக்க முடியும். சரிங்களா? அதுபோல் இது வந்து ஒரு ஜாதகம். சரிங்களா? ஒரு அம்மா வந்து எங்கள் வீட்டுக்கு வந்தாங்க. வந்தும் பொழுது அழுதாங்க. என்னுடைய மகனும் வந்து ரொம்ப கஷ்டப்படுறான், அவனுடைய வாழ்க்கை நிலையை வந்து நீங்கள் சீர்தூக்கி பார்க்கணும் அப்படின்னு அவங்க ஜாதகம் சொன்னாங்க. அவங்களோட ஜாதகம் உண்மையே கஷ்டமாக தான் இருந்தது. சரிங்களா? அதை இப்போ நான் பதிவிடலை. இருந்தாலும் அந்த ஜாதகத்துக்கு கோச்சாரமும் சரியில்லை அப்படிங்கிறப்ப வந்து அந்த ஜாதகர் வந்து ரொம்ப மன அழுத்தத்துக்கு ஆட்படுவார். சரிங்களா? அது என்ன அப்படிங்கிறத வந்து நம்ம இப்போ பார்ப்போம். சரிங்களா? இந்த ஜாதகர் பிறப்பின் லக்னம் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய மிதுனமாக இருந்தது புனர்பூசத்தில் வந்து பிறப்படுத்திருக்கார். சரிங்களா? இன்றைய வயதின் லக்னம் அப்படின்னு நம்மளுடைய துலாத்தில் போய்கிட்டு இருக்கு. அட்சய லக்னம் சுவாதி 2 இயங்கிட்டு இருக்கு. சரிங்களா? இப்போ ஒரு ஜாதகத்தில் என்ன, ஏன் நம்ம கோச்சாரத்தை பார்க்கணும் அப்படின்னோம்னா நம்ம ஆசிரியர் உயர்திரு பொதுவுடைமை ஐயா என்ன சொல்கிறாங்க, எப்பா யாருக்கு எந்த நட்சத்திரம்னாலும் போகட்டும், இயங்குகின்றது யார்? நம்மளுக்கு வந்து யார் இயங்குறா? சுவாதி இயங்குறது. சுவாதினா யார்? ராகு. அப்போனா நம்ம ஜாதக கட்டத்தில் இன்றைய வயதின் லக்னம் அப்படிங்கிற அட்சய லக்னத்திற்கு கோச்சார ராகு எங்கே இருக்காருன்னு பார்த்தாலே முக்கால்வாசியோட தெரிஞ்சிருங்கிறாங்க. அதன் அடிப்படையில் இந்த சுவாதி அப்படிங்கிற ராகு பவன் எங்கே இருக்காருன்னா இந்த அட்சய லக்னத்திற்கு 1 2 3 4 5 6 6ஆம் இடம் அப்படிங்கிற இடத்துல இருக்கிறார். 12ஆம் இடத்துல கேது பவன் வீட்டில் இருக்கிறார். அப்போனா கேது 12ல் இருக்கனால உறக்கமின்மை, அலைச்சல், அதீத விரயங்கள் அதை அவர் கொடுப்பார். ராகு பகவான் 6ல் வீட்டிருக்கனால அவர் என்ன உருவாக்குவார்? ராகுனா பிரம்மாண்டம், கடன் தொகையை பிரம்மாண்டப்படுத்தி கொடுத்துருவார். சரிங்களா? இப்படி இருக்கிறப்ப கோச்சார ராகுவின் தன்மை கடன், நோய், வம்பு வழக்கில் கொடுக்கணுங்கிற கட்டத்தில் இருக்குது. இதே நேரத்தில் கூடவே யார் இருக்காங்க? 1 8 அப்படிங்கிற அஷ்டமாதிபதி அப்படின்னு சொல்லுகின்ற நம்மளுடைய சுக்கிர பகவான் 1ங்கிற ஜாதகர் அவர் தான். அவர் எங்கே போகிறாரு? 6 அப்படிங்கிற இடத்துல கடன், நோய், வம்பு வழக்கில் போய் அவராகவே மாட்டிக்கிடணுங்கிற பிராப்தம் இருக்குது, மாட்டிக்கிறாரு. அப்படின்னா இந்த ஒரு மாத காலத்தில் இவர் கடன், நோய், வம்பு வழக்கு போய் சிக்கிக்கிறாரு. சரிங்களா? சூரிய பகவான் வந்து இப்போ தான் இங்கேருந்து இங்கே வந்திருக்காரு. அதுக்கு முன்னாடி தலைவர் அவர் அங்கே தான் இருந்தார்.
சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய புதன் பகவான் இங்கே இருந்தார், வக்ரமாகி இப்படி ரிவர்ஸ் போய் 6ல் உட்காந்துட்டார். அவர் யாருன்னா 9, 12 ஆதிபத்தியம் பெற்ற ரொம்ப புதன். எங்கே போயிட்டார்? 6ல் இருக்கார். சரிங்களா? அப்போனா இந்த மாதங்களில் கடுமையான கடன் தன்மைக்கு ஆட்படணும், இல்லை நோயாப்படணுங்கிற பிராப்தம் இந்த ஜாதகம் சுட்டி காமிக்குது. அவருடைய ஜென்ம ஜாதகத்தில் எந்த கட்டத்தையும் போடலை, எந்த கிரகத்தையும் போடலை. இது வந்து இன்றைய கோச்சாரம். சரிங்களா? இப்படி இருக்கிறப்ப நம்மளுடைய 5ஆம் வீட்டில் நம்மளுடைய சனி பகவான் வீட்டில் இருப்பதும் கூடவே செவ்வாய் பகவான் வீட்டில் இருப்பதும், செவ்வாய்னா 2, 7 ஆதிபத்தியங்கள் கொண்டவர் செவ்வாய். சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 6ஆம் அதிபதியாக இருக்கின்ற குரு பகவான் 3, 6 ஆதிபத்தியம் பெற்ற குரு பகவான் 7ஆம் வீட்டில் வீட்டிருப்பதனால கணவன் மனைவிக்குள்ளேயும் ஒரு சில கருத்து வேறுபாடுகள் வந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத யார் உணர்த்துறா? நம்ம குரு உணர்த்துறாரு. சரிங்களா? இப்படி இருக்கிறப்ப இந்த குரு பகவான் இப்போ இங்கேருந்து இங்கே மாற போகிறாரு. சரிங்களா? இன்னும் 1 மந்த்தில் மாற போகிறாரு. இதே தருணத்தில் இந்த சூரியனும் இங்கேருந்து இங்கே மாறுவார் 1 மந்த்தில். இந்த சுக்கிரன் யார், புதன் யார், ரெண்டு பேருமே சூரியன் கூடயே முன்னும் பின்னும் போகிறவங்க. அப்படின்னா இவங்களும் சும்மா இருப்பாங்களா? இப்போ இங்கேருந்து இங்கே வருவாங்க, இங்கேருந்து இங்கே மாறுவாங்க. அப்படின்னா இந்த ஜாதகருக்கு என்னது, இந்த ஜாதகருக்கு எப்படி பார்த்தாலும் 1 மந்த் ஃப்ரீயாக விடலாம். அடுத்து இந்த கட்டத்தை தாண்டுற வரைக்கும், அதாவது இந்த ரிஷப கட்டத்தை நம்மளோட கிரக நிலைகள் தாண்டுற வரைக்கும் பிரச்சனை உண்டான உண்டு, கழுத்து பிடியான பிரச்சனைகள் உண்டான உண்டு. எப்படி தற்காத்துமோ காத்துக்கலாம் அப்படிங்கிறத இருக்கும். நம்மளுக்கு வந்து சொல்வதற்கே கஷ்டமாக தான் இருந்தது. இதெல்லாம் எடுத்து சொல்லியிருக்கோம். அவங்க அம்மாட்ட, அம்மா பிரச்சனை இருக்குமா இல்லைன்னா சொல்லலை, உங்கள் பையன் ஜாதகத்துக்கு ஓரமாக வைங்க, பையனுடைய கிரக நிலைகள் கோச்சார நிலைகள் இப்படி தான் போய்கிட்டு இருக்கு. அப்புறம் 4 மரத்துக்கு தண்ணி ஊற்றுங்க, 4 பேருக்கு அன்னதானம் கொடுங்க, உங்களால் முடிஞ்ச ஒரு உதவிகளை செய்யுங்க. பையனுடைய தன்மையில் வந்து இன்னொரு 2 மாதத்துக்கு வந்து கொஞ்சம் கிரிட்டிக்கலாக இருக்கும். பையன் என்ன செஞ்சாலும் செய்யட்டும், விட்டுருங்க. கடன் வாங்குறாரா வாங்கட்டும், விட்டுருங்க. ஏன் அப்படின்னா நம்மளுடைய ஆசிரியர் உயர்திரு புகழ்மூர்த்தி ஐயா என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு மனுஷனுக்கு கடன் இருக்குன்னா அந்த கடனை நிவர்த்தி பண்ணுவதற்கு யார் உதவுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க? தாய் உதவுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? நம்ம ஆசிரியர் என்ன சொல்கிறாங்க, ஒரு மனிதனுடைய கடன் நோய் தீர்வதற்கு யார் பெரு உதவி பண்ணுவா? தாய் அப்படிங்கிற 4ஆம் பாகம் உதவி பண்ணும் அப்படின்னு நம்மளுடைய கிளாஸை சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? அப்போனா இவருக்கு வந்து தாயின் அனுகிரகம் பரிபூர்ணமாக இருப்பதனால் தாய் தான் அழுகுறாங்க, என் பையன் இப்படி இருக்கிறானே அப்படின்னு. ஒரு குழந்தைக்கு நோயாயப்பட்டால் அம்மா தான் மருந்து போடுவாங்க, வேகமாக குணமாயிடும். சரிங்களா? பார்த்துருப்போம்ல, அப்பா தடவுறதை விட அம்மா தடவுற வேகமாக குணமாயிடும். ஏன்னா பெண்ணின் கரு, கர்ப்பப்பை, அவங்களோட உடல், அவங்களோட ரத்தம், சதை, மூச்சு காற்று அதுலேருந்து உருவானது நம்ம. அப்படி இருக்கனால அம்மாவின் அன்புக்கு அந்த நோய் வந்து வேகமாக குணமாயிடும். அதுபோல் இந்த இடத்துல தன்னுடைய பையன் கடன் தன்மையில சிக்கிட்டானே சிக்கிட்டானே இவன் தப்பிக்க மாட்டானா அப்படின்னு செய்தது அவங்க ஏகுகின்ற ஏக்கத்திற்கு விடுவுகளம் உண்டு. ஏன் ஆறாம் பாகத்துக்கு நம்ம ஆசிரியர் என்ன சொல்கிறாங்க, தாயின் அரவணைப்பு இருந்தால் எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் தீர்க்கப்படும் அப்படின்னு அன்னை பராசக்தியாக இருக்கின்ற அன்னை உமையாக இருக்கின்ற நம்ம தாய் வர்க்கம் நம்மளுக்கு உதவி பண்ணும்போது தப்பிச்சுக்கிடுவாங்க. இந்த ஜாதகருக்கு என்ன ப்ளஸ் பாயிண்டாக இருக்குது, அவங்க அம்மா பரிதவிக்கிறாங்க, அதனால் இவர் மீண்டு வந்துடுவார் அப்படிங்கிறதையும் தற்சமய கிரகங்கள் இப்படி தான் இருக்குது. அப்படின்னா இவருக்கு அடுத்து சுவாதி 3, சுவாதி 4 இப்படி போகும். அப்பயும் ராகு தான். அப்புறம் இந்த ராகு பகவான் இவருடைய இயக்கங்களை வந்து பின்னோக்கி வருகின்ற தன்மையை கொண்டது. சரிங்களா? அப்படி இருக்கிறதுனால இந்த ராகு பகவான் அடுத்து பேரிச்சாக இங்கே வரணும். வரும்பொழுது ஒரு மாற்றங்கள் கிடைக்கும். ஆனால் சொந்த தொழில் செய்யலாமா அப்படின்னா செய்யக்கூடாது அப்படிங்கிறதான் பிராப்தம். அப்படின்னா இவருடைய வேலையின் தன்மையை மாற்றி அமைச்சிக்கிட்டு கடன் வாங்கும் தன்மையை குறைச்சிக்கிட்டு தன்னுடைய வாழ்க்கையை சீர்தூக்கி கொண்டு போவாரையே ஆனால் வாழ்க்கையில் தப்பிச்சுக்கலாம். இது அந்த அம்மாட்ட நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் எடுத்து கூறினோம். அவங்களால காது கொடுத்து கேட்க முடியல. ஏன்னா அவங்க அவ்வளோ ஆதங்கத்தை இருந்தாங்க, கொஞ்சம் அழுதுகிட்டு இருந்தாங்க. சரிங்களா? அப்போனா ஜாதகருடைய கிரக நிலைகள் ஜாதக அடிப்படையிலையும் கொஞ்சம் மோசமாக தான் இருந்தது. கோச்சாரமும் அதுதான் காமிக்குது. அப்படி இருக்கனால நம்ம வந்து தெய்வ வழிபாடு, 4 பேருக்கு தான தர்மங்கள், கோயில் வழிபாட்டு முறைகள், மரத்துக்கு எந்தெந்த மரத்துக்கு தண்ணி ஊற்றுங்க அப்போ நம்மளால் இயன்ற உதவி வந்து சொல்லியிருக்கோம். மனதுக்கு கஷ்டமாக தான் இருக்குது, இருந்தாலும் இதை தாண்ட முடியும். தாயின் அரவணைப்பு அப்படிங்கிற அற்புதமான மருந்து இருப்பதனால இவர் தப்பித்து கொள்வார் அப்படின்னு நம்ம வந்து உணர முடியுது. இப்படிப்பட்ட அட்சய லக்கண பத்ததி யோட முறையில் இன்றைய லக்கணம் என்ன, நம்ம பிறப்பு லக்கணத்துலேருந்து பலன் பார்த்தா தெளிவாக வராது. சரிங்களா? இன்றைய வயது லக்கணத்துலேருந்து பார்க்கும் பொழுது பலன் வந்து தெளிவாக வரும் அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து உணர முடியுது. இப்படி நல்ல ஜோட முறை கண்டுபிடித்த நமது ஆசிரியர் உயர்திரு போடமூர்த்தி ஐயாவுக்கும் அவர் வழிநடத்தி செல்கிற அனைத்து மூத்த குருமார்களுக்கும் நன்றி சொல்கிறோம். சரிங்களா? அனைவருக்கும் நன்றி. நம்ம சேனல்ஸில் இப்படி கொஞ்சம் வீடியோஸ் வரும், கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரிங்களா? அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.